بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வணக்க வழிபாடுகளும் அதன் வகைகளை குறித்து நாம் இந்த ஜும்ஆவுடைய உரையிலே அறிய இருக்கின்றோம். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இந்த வணக்க வழிபாட்டிற்கு வரைவிலக்கணம் சொல்லும்போது சொல்கின்றார்கள், இஸ்முன் ஜாமிஉன் லிகுல்லி மா யுஹிப்புஹுல்லாஹு அஸ்ஸ வஜல் வ யர்தாஹு மினல் அக்வாலி வல் அஃஆலி அல்லாஹிரத்தி வல் பாத்தினா. வெளிப்படையான அந்தரங்கமான அல்லாஹ் திருப்திப்படுகின்ற ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும், அல்லாஹ் விரும்புகின்ற ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் வெளிப்படையான அந்தரங்கமான எல்லாவற்றிற்கும் வணக்க வழிபாடு என்று சொல்லப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையில் அதை நாம் நிறைவேற்றினால் அது கூட வணக்க வழிபாட்டினுடைய பட்டியலிலே வருகின்றது. இந்த வணக்க வழிபாடுகள் இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகள், இபாதத்துல் லிசான் அல்லது இபாதத்துல் கௌலியா, நாவினால் செய்கின்ற வணக்க வழிபாடுகள், இபாதத்துல் அப்தான், உடல் உறுப்புகளால் செய்கின்ற வணக்க வழிபாடுகள், அதுபோன்று இபாதத்துல் அம்வால், பொருளாதாரத்தின் மூலம் நிறைவேற்றுகின்ற வணக்க வழிபாடுகள். இப்படி வணக்க வழிபாடுகள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறது. இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகள், நாவினால் செய்கின்ற வணக்க வழிபாடுகள், உடல் உறுப்புகளால் செய்கின்ற வணக்க வழிபாடுகள், பொருளாதாரத்தின் அடிப்படையில் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் என்று நான்கு வகையாக இந்த வணக்க வழிபாடுகள் பிரிக்கப்படுகிறது. இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் முதலாவது இடத்தை பெறுவது அந்நியா, தூய்மையான எண்ணம் கொள்ளுதல். நீயத் என்பது நாவினால் மொழிவதல்ல, உள்ளத்தால் எண்ணுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து. வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா, ஒரு மனிதன் எதை எண்ணுகின்றானோ அதற்கேற்ப அவனுக்கு கூலி வழங்கப்படுகிறது. வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி. யாருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக என்று இருக்கின்றதோ அதற்குரிய கூலி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்காக அவன் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் அதற்குரிய கூலியை அவன் அடைந்து கொள்கின்றான். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்துஹு இலா மா ஹாஜர இலைஹி. ஒரு மனிதன் ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்வதற்காகவோ அல்லது பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காகவோ ஹிஜ்ரத்தை மேற்கொண்டால் அதற்குரிய கூலியை அவன் அடைந்து கொள்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற செய்தி சஹீஹுல் புகாரியில 51வது செய்தி 54வது செய்தியாக இடம்பெறுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மார்க்கத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக ஹிஜ்ரத் மேற்கொள்வது அனுமதிக்கப்பட்டது. செல்வத்தை சம்பாதிப்பதற்காக நாமெல்லாம் வளைகுடா நாடுகளை நோக்கி நம்முடைய சமூகம் பயணித்திருப்பது பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக, இதுவும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஹிஜ்ரத்துகளில் அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேணி பின்பற்றி நடப்பதற்கு எந்த ஒரு சூழல் பொருத்தமாக இருக்குமோ அந்த ஒரு சூழலை நோக்கி ஒருவன் பயணிக்கின்றான் என்றால் அதற்குரிய கூலியும் அல்லாஹு தஆலா வழங்குகின்றான். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் ஒது செய்வதாக இருந்தாலும், தொழுவதாக இருந்தாலும், நோன்பு நோற்பதாக இருந்தாலும், ஹஜ்ஜு செய்வதாக இருந்தாலும், எல்லா வணக்க வழிபாட்டிற்கும் மிக முக்கியமானது நியத். இது உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்று. இரண்டாவது அத்தவக்குல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுவது, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது. இதுவும் உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வ அலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹ்வின் மீதே நீங்கள் பொறுப்பு சாட்டுங்கள், நம்பிக்கை வையுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அவன் அறியாத புறத்திலிருந்து வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான். وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. யார் அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. நீங்கள் ஒரு காரியத்தை செய்வதாக முடிவு செய்துவிட்டால் அல்லாஹ்வின் மீது பொறுப்பேற்படுத்துங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தன் மீது பொறுப்பேற்படுத்துபவர்களை விரும்புகின்றான். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுதல், நம்பிக்கை வைத்தல் உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்று. மூன்றாவது அல் இஹ்லாஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் இரண்டு நிபந்தனைகள். ஒன்று அல் இஹ்லாசு லில்லாஹ், இரண்டாவது இத்திபாஉர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்காக அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுதல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அடிப்படையில் அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுதல். இது இரண்டும் ஒரு மனிதனுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான நிபந்தனையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மாதத்திலே அல்லது வருகின்ற மாதத்திலே ஹஜ்ஜுக்காக அதிகமான மக்கள் புறப்பட தயாராக இருக்கின்றார்கள். நம்முடைய இஹ்லாஸ், நம்முடைய உள தூய்மை அது மிகவும் சோதிக்கப்படக்கூடிய ஒரு வணக்க வழிபாடுகளில் ஒன்றுதான் இந்த ஹஜ் என்பது. இந்த ஹஜ் என்பது நம்முடைய இஹ்லாஸ், வணக்க வழிபாடு, அந்த உள தூய்மை சோதிக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம்தான் இந்த ஹஜ் என்பது. அதனால ரொம்ப கவனமாக இந்த வணக்க வழிபாடு அல்லாஹ்வுக்காக நான் நிறைவேற்றுகின்றேன், அல்லாஹுடைய தூதரை பின்பற்றி இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவேன் என்ற அந்த இரண்டு நிபந்தனைகளோடு ஹஜ்ஜுக்கு பயணிக்கக்கூடிய ஹாஜிமார்கள் இதை கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்ப இஹ்லாஸ் அது உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நான்காவது அல் ஹவுஃப் மின் அல்லாஹ், அல்லாஹுவை பயப்படுதல். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் சில விஷயங்களுக்காக பயப்படுவார்கள். சிசிடிவி கேமராவுக்கு பயப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள், காவல்துறைக்கு பயப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஆட்சியாளர்களின் அடக்குமுறைக்கு பயப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள், பெற்றோருக்கு பயப்படக்கூடிய பிள்ளைகள் இருப்பார்கள், ஆசிரியர்களுக்கு பயப்படக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள், மாணவர்களுக்கு பயப்படக்கூடிய ஆசிரியர்கள் இருப்பார்கள். அல் ஹவுஃப். ஆனால் இந்த பயத்திலெல்லாம் உச்சகட்ட பயம் எதுவாக, உச்சகட்டமாக யாருக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று சொன்னால் அல் ஹவுஃப் மின் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாம் பயப்பட வேண்டும். தனிமையிலே யாரும் இல்லாத நேரத்திலே அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், மலக்குமார்கள் என்னை சூழ்ந்திருக்கின்றார்கள், நான் செய்கின்ற நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது பதிவு செய்யப்படுகிறது என்ற அந்த ஹவுஃப், அந்த பயம் இருக்கிறதே, அல் ஹவுஃப் மின் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு பயப்படுதல், இது உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், இன்னமா ذلكم ஷைத்தானு யுஹவ்விஃபு அவ்லியாஅஹு. ஷைத்தான் என்ன செய்கின்றான்? தன்னுடைய சகாக்களை கொண்டு இவ்வாறு உங்களை அச்சுறுத்துகின்றான், பயமுறுத்துகின்றான். ஃபலா தகாஃபுஹும், அவனுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள். வகாஃபூனி இன் குன்தும் முஃமினீன், மூமின்களாக இருந்தால் எனக்கே நீங்கள் பயப்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு பயப்படுதல் உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஐந்தாவது அர்-ரஜா, ஆதரவு வைத்தல்.
நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதுகின்ற சூரத்துல் கஹ்ஃப், அந்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், 110வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. யார் மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கின்றார்கள், சந்திப்பதை ஆதரவு வைக்கின்றார்களோ அவர்கள் சாலிஹான நல்ல அமல்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ்வுக்கு நிறைவேற்றுகின்ற அந்த வணக்க வழிபாட்டில் அல்லாஹுவோடு யாரையும் அவர்கள் கூட்டாக்க வேண்டாம். அர்-ரஜா, ஆதரவு வைத்தல், இது உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இமாம் இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், இபாதத்துல் கல்பியா மின் அஅலமுல் இபாதாத் வ அலைஹி வ அலல் ஹுப். அதாவது இமாம் இப்னு தைமியா இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, அனைத்து அறிஞர்களும் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். அர்-ரஜாஉ லா யுஸ்லிஹ் இல்லல் அமலு ஸாலிஹ். சாலிஹான ஒரு அமலை ஒருவன் செய்யாமல் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைப்பது என்பது கிடையாது. ஒரு மனிதர் நான் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்கின்றேன் என்று இந்த உலகத்தில் எந்த வணக்க வழிபாடுகளிலும் ஈடுபடாமல் அல்லாஹ்வின் மீது ஒருவன் ஆதரவு வைக்கின்றான் என்றால் அது சரியான ஆதரவு வைப்பு கிடையாது என்று இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், பதிவு செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் மிக முக்கியமான வணக்க வழிபாடு அல் ஹுப் வல் ஹௌஃப். அன்பு வைப்பது, அச்சத்தோடு வாழ்வது, அச்சத்தோடு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவது, இதுவும் உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், உலாயிக அல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வஸீலா அய்யுஹும் அக்ரபு வயர்ஜூன ரஹ்மத்தஹு வயகாஃபூன அஸாபஹு இன்ன அஸாப ரப்பிக கான மஹ்தூரா. நம்முடைய வணக்க வழிபாடுகளில் யர்ஜூன ரஹ்மத்தஹு, அல்லாஹ்வுடைய அருளை அவன் ஆதரவு வைக்க வேண்டும். வயகாஃபூன அஸாபஹு, அல்லாஹ் மறுமையிலே தரக்கூடிய தண்டனையை நினைத்து அவன் பயப்பட வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் அல்லாஹுவை வணங்கி வழிபடுகிறான். அவனிடத்திலே கேட்கப்படுகிறது, நீ எதற்காக அல்லாஹுவை வணங்கி வழிபடுகிறாய்? அவன் சொல்லுகின்றான், அல்லாஹுவை வணங்கி வழிபடாவிட்டால் அவன் நரகத்திலே என்னை போட்டு விடுவான், மறுமையிலே என்னை தண்டித்து விடுவான், அதற்காக நான் அல்லாஹுவை வணங்கி வழிபடுகிறேன் என்று ஒருவன் சொன்னால் அது தவறு. காரணம், அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல் பயத்தின் காரணமாக மட்டும் இருக்கக்கூடாது. பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக மட்டும் அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல் அது ஹவார்ஜிகளுடைய பண்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் அன்பின் காரணமாக மட்டும் அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல். ஒருவரிடத்திலே கேட்கப்படுகிறது, எதற்காக நீ அல்லாஹுவை வணங்கி வழிபடுகிறாய்? அல்லாஹின் மீதுள்ள அன்பின் காரணமாக, அந்த நேசத்தின் காரணமாக அல்லாஹுவை நான் வணங்கி வழிபடுகிறேன். இது சூஃபிகளின் வழிமுறை. இது சூஃபிகளின் வழிமுறை. அல்லாஹுவின் மீது உள்ள அன்பின் காரணமாக மட்டும் அல்லாஹுவை வணங்கி வழிபடுதல். அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை இந்த வணக்க வழிபாட்டில் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல் ஹுப்பு வல் ஹௌஃப், அன்பின் காரணமாகவும் அச்சத்தின் காரணமாகவும் இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதன் மூலமாக மறுமையிலே அல்லாஹு தஆலா எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற ஆதரவின் மூலமாகவும் இருக்க வேண்டும். அப்ப அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்ன? பைனல் ஹுப்பி வல் ஹௌஃப், அன்பும் இருக்க வேண்டும், பயமும் இருக்க வேண்டும், அதுபோன்று அர்-ரஜா, ஆதரவும் இருக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்லும்போது யர்ஜூன ரஹ்மத்தஹு, அஹ்லு சுன்னாவுடைய கொள்கை யர்ஜூன ரஹ்மத்தஹு, அவனுடைய அருளை அவர்கள் ஆதரவு வைப்பார்கள். வயகாஃபூன அஸாபஹு, அவனுடைய அந்த அதாபை பயப்படுவார்கள். இதுதான் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று கண்ணியத்திற்குரியவர்களே, அல் ஹுப் இபாதத்துல் கல்பியா, நேசித்தல், இது வணக்க வழிபாடு, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக இருக்கின்றது. பாருங்க, அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தினுடைய 165வது வசனத்திலே சொல்கின்றான், وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ. மக்களிலே சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அல்லாஹுவை விடுத்து இணை தெய்வங்களை அல்லாஹுவை நேசிப்பதை போன்று நேசிக்கின்றார்கள். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், ஆனால் முஃமின்கள் அல்லாஹுவை அதிகமாக நேசிப்பார்கள். அப்ப அல் ஹுப்பு மினல்லாஹ், அல்லாஹுவை நேசித்தல் என்பது அது உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நேசம் அது எல்லாவற்றையும் விட மிகைத்திருக்க வேண்டும். அல்லாஹுவின் மீது உள்ள நேசம் என்பது, அல்லாஹுடைய தூதரின் மீது உள்ள நேசம் என்பது, அல்லாஹுடைய மார்க்கத்தின் மீது உள்ள நேசம் என்பது எல்லாவற்றையும் விட மிகைத்திருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆன்ல 9வது அத்தியாயத்தினுடைய 24வது வசனத்திலே சொல்கின்றான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாஉக்கும், உங்களுடைய தந்தைமார்களாக இருந்தாலும், வ அப்னாஉக்கும், உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும், வ இஹ்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும், வ அஸ்வாஜுக்கும், உங்களுடைய மனைவிமார்களாக இருந்தாலும், வ அஷீரத்தக்கும், உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும், வ அம்வாலித் தரஃப்துமூஹா, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வமாக இருந்தாலும், வ திஜாரத்துன் கசாதஹா, எங்கே நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று பயப்படுகின்ற வியாபாரமாக இருந்தாலும், வமசாகினு தர்லௌனஹா, நீங்கள் விரும்பி வசிக்கின்ற வீடாக இருந்தாலும், அஹப்ப இலைக்கும் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவை விட, அல்லாஹுடைய தூதரை விட, அவனுடைய பாதையில் ஜிஹாது செய்வதை விட உங்களுக்கு விருப்பத்திற்குரியதாக இருந்தால், ஃபதரப்பஸு ஹத்தா யஅதியல்லாஹு பிஅம்ரிஹி, அல்லாஹ் தன்னுடைய வேதனையை கட்டளையை கொண்டு வருவதை எதிர்பார்த்திருங்கள். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், ஃபாசிக்கான பாவியான சமூகத்திற்கு அல்லாஹ் ஒருபோதும் நேர்வழி காட்ட மாட்டான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நேசம் என்பது அல்லாஹ் பட்டியலிட்ட இவை எல்லாவற்றையும் மிகைத்திருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் விட நமக்கு மிகைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் மீது உள்ள அன்பு, அல்லாஹுடைய தூதரை நேசிப்பது என்பது எல்லாவற்றையும் விட மிகைத்திருக்க வேண்டும். இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏழாவது ஒரு அம்சம் உள்ளச்சம் கொள்ளுதல். அல்லாஹு தாலா சொல்வது இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றுதான் உள்ளச்சம் கொள்வது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் கைராத், அவர்கள் நன்மையான விஷயங்களில் போட்டி போடுவார்கள். வயதுஊனனா ரகபம் வரஹபா வகானு லனா காஷிஈன், அவர்கள் நம்மை ஆசையை கொண்டும் பயத்தை கொண்டும் பிரார்த்தித்தார்கள் என்று அல்லாஹு தஆலா நபிமார்களை பற்றி சொல்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உள்ளச்சம் கொள்ளுதல் இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கின்றோம். எட்டாவது அத்தக்வா, இரையச்சம். இதுவும் வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக பார்க்கின்றோம். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வமன் யுஅத்திம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துகின்றார்களோ, ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், இது இரையச்சத்தின் உள்ளச்சத்தின் தக்வாவின் வெளிப்பாடு என்று அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே 22வது அத்தியாயத்தினுடைய 32வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். உலாஇக்கல்லதீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, இதயங்கள் அல்லாஹுவை பயபக்திக்காக சோதனை, அல்லாஹ் இதயங்களை உள்ளச்சத்திற்காக இரையச்சத்திற்காக அவன் சோதனை செய்கின்றான் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹு தஆலா உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய உடல்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை பார்க்கின்றான். வ அமாலிக்கும், உங்களுடைய அமல்களை பார்க்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக அந்நியத், தூய்மையான எண்ணம் கொள்ளுதல், அத்தவக்குல் அலல்லாஹ், அல்லாஹுவின் மீது பொறுப்பு சாட்டுதல், நம்பிக்கை வைத்தல், அல் இஹ்லாஸ், உள தூய்மை, அல் ஹௌஃப் மின் அல்லாஹ், அல்லாஹுவை பயப்படுவது, அர் ரஜா, அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைப்பது, அல் குஷூ, அதாவது அல்லாஹ்வுக்கு பயப்படுதல், உள்ளச்சம் கொள்ளுதல், அத்தக்வா, அதுபோன்று இரையச்சம். இது எல்லாம் இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளாக நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். இந்த உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்காக நாம் பயப்படக்கூடியவர்களாக, அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவின் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இந்த வணக்க வழிபாடுகள் உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளாக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இந்த விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படி இபாதத்துகளை வகைப்படுத்தி அதை பிரித்தறிவித்து நாம் செய்யும் போது அந்த வணக்க வழிபாடுகளில் ஒரு உயிரோட்டம் இருக்கும். அந்த வணக்க வழிபாடுகள்ல ஒரு உயிரோட்டம் இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து தெரிந்து தெளிந்து பின்பற்றக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கியல்வானாக என்று கூறி என்னுடைய ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஜும்மாவுடைய முதல் உரையில் வணக்க வழிபாடுகள் நான்கு வகைப்படும். இபாதத்துல் கல்பியா, உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகள், இபாதத்துல் லிசான் அல்லது இபாதத்துல் கௌலியா, நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகள், இபாதத்துல் பதனியா, உடல் உறுப்புக்கள் சார்ந்த வணக்க வழிபாடுகள், இபாதத்துல் அம்வால், பொருளாதாரம் சார்ந்த வணக்க வழிபாடுகள். இப்படி நான்கு வகையாக வணக்க வழிபாடுகளை பார்க்கின்றோம். அதுல உள்ளம் சார்ந்த வணக்க வழிபாடுகளில் சம்பந்தமான சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகள், நிறைய நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது. அது ஒரு தனி தலைப்பாக பேசப்பட வேண்டும். திக்ரு செய்வது, துஆ செய்வது, தஸ்பீஹ் செய்வது, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவது, இது எல்லாமே நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகள். இந்த நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகளில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் இருக்கின்றது. இதுல அதிகமான மக்கள் அஜாக்கிரதையாக இருக்கின்றார்கள், அறியாமையிலே இருக்கின்றார்கள். நாவு சார்ந்து நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும், தஸ்பீஹாக இருக்கலாம், தக்பீராக இருக்கலாம், தஹ்லீலாக இருக்கலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதாக இருக்கலாம், தக்பீராக இருக்கலாம், தஹ்மீதாக இருக்கலாம், அப்ப எதுவாக காலை மாலை திக்ருகளாக இருக்கலாம், குர்ஆன் ஓதுவதாக இருக்கலாம், தொழுகையிலே ஓதக்கூடிய அதுக்கார்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாவு சார்ந்து நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் உதடும் நாவும் அசைத்து செய்ய வேண்டும். உதடும் நாவையும் அசைத்து செய்ய வேண்டும். அதுதான் நாவு சார்ந்து நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள். ஒரு மனிதர் தொழும்போது கை கட்டிவிட்டு அமைதியாக நிற்கிறார். உள்ளத்திலே குர்ஆனை ஓதுகிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதுகின்ற அந்த குர்ஆனுடைய வசனங்களை உள்ளத்திலே ஓதுகின்றார். நாவும் உதடும் அசையவில்லை என்றால் நாவினால் செய்த வணக்க வழிபாடாக அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அத்தஹியாத், அதுபோன்று சுஜூதிலே ஓதுகின்ற அதுக்கார்கள், ருக்குவிலே ஓதுகின்ற அதுக்கார்கள், தொழுகைக்கு பிறகு சலாம் கொடுத்த பிறகு ஓதுகின்ற அதுக்கார்கள், திக்ர் அதுக்கார்கள், திலாவத்தில் சொல்லும் போதே எப்படி சொல்றோம்? திலாவத்தில் குர்ஆன், குர்ஆன் ஓதுதல், நினைத்தல் அல்ல, ஓதுதல். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நாவு சார்ந்த வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றும் போது உதடும் நாவும் அசைய வேண்டும். அப்படி அசைத்து நாம் செய்யும் போதுதான் அதிலே முழுமையான ஒரு ஈடுபாடு வரும். நிறைய மக்கள் வந்து முறையிடுவாங்க, தொழுகையில சிந்தனைகள் சிதறுகின்றது, ஒரு ஓர்முகம் ஏற்படுவதில்லை. என்ன காரணம்? நாவும் அதை உதடும் அசைவதில்லை. நாவையும் உதட்டையும் அசைத்து வணக்க வழிபாடுகள் நிறைவேற்றும் பட்சத்தில் சிந்தனைகள் சிதறவிடாது, சிந்தனைகள் சிதறாது, ஓர்முகம் ஏற்படும், உள்ளச்சம் ஏற்படும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய விஷயம். அதுபோன்று இபாதத்துல் மாலியா, பொருளாதாரம் சார்ந்து செய்கின்ற இபாதத்துகள், இபாதத்துல் பதனியா, உடல் உறுப்புகள் சார்ந்து செய்கின்ற இபாதத்துகள் தனித்தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய விஷயங்கள். எந்த விஷயங்களாக இருந்தாலும் குர்ஆன் சுன்னா அடிப்படையில், குர்ஆன் சுன்னாவை சலஃபு சாலிஹீன்கள் புரிந்த அடிப்படையில் அதை நாம் புரிந்து அதை உள்வாங்கி அந்த இபாதத்துகளை நிறைவேற்றுகின்றோம் என்றால் அந்த இபாதத்துகளில் ஒரு உயிரோட்டம் ஏற்படும். அந்த இபாதத்துகளை நிறைவேற்றும் போது ஒரு மன திருப்தி நமக்கு ஏற்படும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் சரியான முறையிலே நான் இந்த இபாதத்தை நிறைவேற்றி இருக்கின்றேன் என்ற ஒரு மன திருப்தி நமக்கு ஏற்படும். எனவே ஒரு சடங்காக, சம்பிரதாயமாக இபாதத்துகள் இல்லாமல் உயிரோட்டமுடைய இபாதத்துகளாக நம்முடைய வணக்க வழிபாடுகளை நாம் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.